الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஏற்று தங்களுடைய வாழ்க்கையை அப்படியே அமைத்து கொண்ட சத்திய சகாபாக்கள் மீதும் சகாபி தோழர்கள் மீதும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கி இருக்கின்ற ஜுமாவை நிறைவேற்றுவதற்காக இங்கே குழுமி இருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவத்தில் அறிந்து இயன்ற வரைக்கும் பின்பற்றுகிற நல்ல மக்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருளியிருக்கிறான். அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற நாம் தூதரின் வழியில் நம்முடைய வாழ்வியலை அமைத்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக ஆக வேண்டும். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற நாம் நம்முடைய சமுதாயத்தின் மீது பெரும் கவலை கொள்வதற்கு ஏற்ப ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு புரிதல் நம்முடைய உள்ளங்களில் ஏற்பட வேண்டும். நம்முடைய சமுதாயத்தின் மீது நாம் கவலை கொள்ளாமல் இருந்தோம் என்று சொன்னால் அதனால் ஏற்படுகிற பெரும் விளைவுகளை நாம் வாழுகிற காலம் மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளும் நம்முடைய பிள்ளைகளும் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள், இன்னல்களுக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற ஒரு முஸ்லிம் மனித சமூகத்தின் மீது கவலை கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கவலையற்ற வாழ்க்கை என்பது யாருக்கும் இல்லை. ஏதோ ஒரு விதத்துல மனிதனை ஒரு கவலை ஆட்டிக்கொண்டே இருக்கிறது. அதில் மாற்றி யாருனாலையும் சொல்ல முடியாது.
அது அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிம்பாங்க. கஷ்டம் இல்லாத வீடு, துன்பம் இல்லாத வீடு, கவலை இல்லாத மனிதன் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி கவலை இல்லாத மனிதர்கள் என்பது யாரும் இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள் இருக்கிறது. நாம எப்படி சம்பாதிக்க போறோம், எப்படி சாப்பிட போறோம், பிள்ளைகளை எப்படி வளர்க்க போறோம், பிள்ளைகளை எப்படி கட்டி கொடுக்க போறோம், எப்படி சம்பந்தம் பண்ண போறோம், இப்படி ஏராளமான பிரச்சனைகள், கவலைகள். இதை தாண்டி ஒரு முஸ்லீம் தன் சமுதாயத்தின் மீது கவலை கொள்வது, சமுதாயத்தின் மீது கவலை கொள்வதுதான் அந்த சமுதாயத்தை மேம்படுத்தவும் அந்த சமுதாயத்தில் உருவாகிற சந்ததிகளை பாதுகாப்பதற்கும் பெரிதும் உதவும். அதற்கு அடிப்படையாக என்னன்னா, மனித சமூகத்தின் மீது கவலை கொள்வது. பொதுவாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்தவுட கவலைப்படணும், இறக்கப்படணும், அவன் மீது பச்சாபாதம், அதை அன்பை காட்டணும் அப்படிங்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக தேர்ந்தெடுத்தார். அந்த தூதர் இந்த மனித சமுதாயத்தின் மீது எவ்வளவு கவலைப்பட்டார் அப்படிங்கிறத பத்தி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். என்று சொல்றான்னா, ஃபல அல்லக வா ஃபல அல்லக ஃபாஹிஉன் நஃப்ஸக அலா ஆதாரிஹிம் இல்லம் யோமினு பிஹாதல் ஹதீதி அசஃபா. நபியை இந்த வேத அறிவிப்பில் அவர்கள் நம்பிக்கை கொள்ளாவிட்டால் அவர்களுக்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு உம்மையே நீர் அழித்துக் கொள்வீர் போல் இருக்கிறதே என்று ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பதிவு செய்கிறான். இப்ப மனித சமுதாயம் இறை தூதர் கொண்ட இறை வேதத்தை, இறை தூதர் கொண்டு வந்த இறை வேதத்தை நம்பிக்கை கொள்ளாமல் மறுக்கிற பொழுது மறுக்கின்ற அந்த மனிதர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் கவலைப்பட்டார்கள். அவர்களுடைய கவலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிற பொழுது கவலைப்பட்டு கவலைப்பட்டு உண்மையே அழித்துக் கொள்வீர் போல் இருக்கிறதே அப்படின்னு ரப்பு சொல்லுகிறான்னா, அழித்துக் கொள்வது செத்து போயிருவீங்க போல தெரியுது அப்படின்னு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறாங்க. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்தின் மீது ஒரு பெரிய கவலை கொண்டவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறத அந்த செய்தியில நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் பதிவு செய்கிறான். லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், மூமின்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, நிச்சயமாக உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கின்றார். உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கின்றார். அசீசுன் அலைஹி மா அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் துன்பத்திற்கு உள்ளாகிவிட்டால், நம்பிக்கை கொண்டவர்கள் நீங்கள் துன்பத்திற்கு உள்ளாகிவிட்டால், ஹரீசுன் அலைக்கும், அது அவருக்கு மிக்க வருத்தத்தை கொடுக்கின்றது. ஒரு முஸ்லிம் வாழ்க்கையில கஷ்டப்பட்டார், துன்பப்பட்டார் அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன பண்ணது? பெரிய வருத்தத்தை கொடுக்கிறது. பில் மூமினீன ரவூஃபுர் ரஹீம், அன்றி உங்களையே அவர் பெரிதும் விரும்புகிறார், இன்னும் மூமின்கள் மீது மிக்க கருணையும் கிருபையும் உடையவராக இருக்கின்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நம்ம மேல ரொம்ப கவலைப்பட்டவர்களாக, நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டா வருத்தப்படக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பதிவு செய்து காட்டுகிறார். அதனால நாம என்ன செய்யணும்னா, நம்ம சமுதாயத்தின் மீது ஒரு பெரும் கவலை கொள்ள வேண்டும். அப்படி கவலை இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதனையும் பரிசோதித்து நம்ம பார்த்து சொல்ல முடியாது, கவலைப்படணும். எந்த அளவுக்குன்னா திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு ஒரு வரலாற்று நிகழ்வை பதிவு செய்கிறார். என்ன வரலாற்று நிகழ்வு அப்படின்னு சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு திருக்குர்ஆன்ல ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். ஹத்தா ஒரு எறும்பு, அந்த எறும்பை பத்தி ரப்புல் ஆலமீன் சொல்ற, ஹத்தா இதா அத்தோ அலா வாத்தி நம்லி காலத்து நம்லத்தும், இறுதியாக எறும்புகள் நிறைந்த இடத்திற்கு அவர்கள் வந்த போது, யார் வந்த போது அப்படின்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய படை குதிரையில் அவர்கள் பறந்து வருகிறது. அவர்கள் வந்தபோது ஓர் எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, ஓர் எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, யா ஐயுஹன் நம்லுத்து குலு மசாக்கினக்கும், எறும்புகளே நீங்கள் உங்கள் புற்றுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். ஒரு எறும்பு மற்ற எறும்புகளுக்கெல்லாம் சொல்லுது, எறும்புகளே நீங்கள் உங்களுடைய புற்றுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். லா யஹ்தி மன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு, சுலைமானும் அவருடைய சேனைகளும் அவர்கள் அறியாது இருக்கும் நிலையில் வஹும் லா யஸ்குருன், உங்களை நசுக்கி விடாது இருக்கும் பொருட்டு உங்களுடைய புற்றுக்குள் நுழைந்து விடுங்கள் என்று ஒரு எறும்பு பேசியதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் பதிவு செய்கிறான். இந்த எறும்பு பேசுறது சுலைமான் நபிக்கு தெரியும். அதை பார்த்து கேட்ட சுலைமான் நபி அவர்கள் சிரித்தார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அப்படின்னா ஒரு எறும்புக்கு தன் சமுதாயத்தின் மீது இருக்கிற கவலை. திருக்குர்ஆன்ல ரப்புல் ஆலமீன் எறும்பு பேசியது பார்த்தீர்களா அற்புதத்தை அப்படிங்கிறதுக்காண்டி பதிவு செய்யல. எறும்பு பேசுறது ஒரு பேரர், அது அற்புதம் தான், அதை சொல்றதுக்கு ரொம்ப பதிவு செய்யல. அந்த எறும்பு தன் சமுதாயத்தின் மீது எவ்வளவு கவலைப்பட்டுச்சு. சுலைமானும் அவருடைய படைகளும் அறியாதிருக்கும் பொருட்டில் உங்களை மிதித்து விடக்கூடும், அதனால நீங்கள் எல்லாம் புற்றுக்குள் சென்று விடுங்கள் என்று ஒரு எறும்பு தன் சமுதாய எறும்புகளுக்கு எச்சரிக்கை செய்தது அப்படின்னு சொன்னா, ஒரு எறும்புக்கு இருக்கிற ஞானம், ஒரு எறும்புக்கு இருக்கிற சிந்தனை, ஒரு எறும்புக்கு இருக்கிற செயல், ஆறறிவு படைத்த மனிதர்களாகிய நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களுக்கு இருக்கணும்ல.
மனிதர்களுக்கு என்ன இருக்கணும்? ஈமான் கொண்டவர்களுக்கு என்ன இருக்கணும்? கவலை கொள்ள, தன் சமுதாயத்தின் மீது கவலை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம சாதாரணமா ஒரு ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துட்டு போயிடறோம். அவனவன் செய்த வினைக்கு அவனவன் பலனை உலகத்துல அனுபவிக்கிறான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவனை வினை செய்வதற்கான வழி ஒருவனுக்கு உலகத்துல தெரியல. வழிகாட்டுவது யாரின் மீது பொறுப்பாக இருக்கிறது அப்படின்னா, பகுத்தறிவு வாதத்தை தேர்ந்தெடுத்த முஸ்லிம்களுக்கு தான் இருக்கு. உலகத்துல பகுத்தறிவுங்கிறத தவறான கருத்துல பதிவு செய்யறான். கடவுள் இல்லை என்று சொல்வதுதான் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். கடவுள் இல்லை என்று சொல்வது பகுத்தறிவு அல்ல. பல கடவுள்கள் இல்லை, ஒரே ஒருவன் தான் இறைவன் என்று சொல்வதுதான் பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவை தேர்ந்தெடுத்தவர்கள் தான் முஸ்லிம்கள் நாம். அப்ப நாம் எப்படி இருக்கணும்னா, நம்முடைய சமுதாய மக்கள் அடக்குமுறைக்கு உள்ளாகும் பொழுது, ஒடுக்குமுறைக்கு உள்ளாகும் பொழுது, கஷ்டத்திற்கு உள்ளாகும் பொழுது, தீமையான வழிகளை தேர்ந்தெடுத்து பயணிக்கிற பொழுது அவர்களின் மீது கவலைப்பட்டு களமாடக்கூடியவர்களாக நாம இருக்கணும். ஒவ்வொருத்தரும் இருக்கணும். ஏன்னா இந்த சமுதாயத்துல ஒவ்வொரு முஸ்லிம்களும் பாடுபடுகின்ற சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்திலேயே குறிப்பா இந்தியாவுல அனாதையாக்கப்பட்ட ஒரு சமுதாயம் இருக்கிற அது முஸ்லிம் சமுதாயம் தான். அனாதைன்னா யாரு? தாய் இருக்காது, தந்தை இருக்காது, ஒட்டு இருக்காது, உறவு இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. தன்னந்தனியா ஒருவன் சுற்றி கொண்டே இருப்பான். சொல்லுவாங்கல்ல பழமொழி, தனி மரம் தோப்பாகாது அப்படிம்பாங்க. நாமெல்லாம் ஒரு தனி மரத்தை போன்றவர்கள். இந்த தேசத்தில் ஒரு தோப்பாக நாம் மாறவே முடியல. காரணம், அனாதையாக்கப்பட்ட ஒரு சமுதாயம். நாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சுகபோகமான வாழ்க்கைகளை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படி அப்படிலாம் கிடையாது. அனாதையாக்கப்பட்ட சமுதாயம், கேட்பதற்கு நாதியற்ற ஒரு சமுதாயம். அடிச்சு போட்டா ஏன் எதுக்குன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அனாதை நாய் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம். நம்ம மேல நமக்கு கவலை இல்லை. நம்மளை அடிச்சு போட்டா ஏன் எதற்கு என்று கேட்பதற்கு நாதி அல்ல. முஸ்லிம்களுக்கு என்று ஒரு பிரதிநிதிகள் இருக்கிறார்களா? எங்கேயாவது பார்த்திருக்கிறோமா நம்ம? இந்தியாவிலும் சரி, நாம் வாழுகிற தமிழ்நாட்டிலும் சரி, முஸ்லிம் சமுதாயத்திற்கான பிரதிநிதி இவர்தான், இந்த கட்சியை சார்ந்தவர், இந்த இயக்கத்தை சார்ந்தவர், இந்த அமைப்பை சார்ந்தவர் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா நம்ம? அப்படிலாம் கிடையாது. நிறைய இயக்கங்கள் இருக்கு, நிறைய கட்சிகள் இருக்கு. அவர்கள் அவர்களுடைய கட்சிகளை நடத்துகிறார்கள், அவர்கள் அவர்களுடைய இயக்கங்களை நடத்துகிறார்கள். அவ்வப்போது முஸ்லிம்களுக்கு குரல்கள் கொடுக்கிறார்கள், அவ்வளவுதான். இவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய பிரதிநிதி அப்படின்னு யாராவது இருக்காங்களா? யாரும் கிடையாது. அதிகாரத்தின் உரிய பங்கு இருக்கிறதா? எதுவுமே கிடையாது.
எல்லாம் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அவ்வளவுதான். சமுதாயத்தினுடைய உரிமை எவ்வளவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது? ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு. அந்த அங்கீகாரத்தை நோக்கி தான் அனைவரும் பயணிக்கிறார்களே தவிர சமூகத்தின் முழு உரிமையை நோக்கி யாரும் பயணிக்கல. அந்த உரிமைக்காக யாரும் குரலும் கொடுக்கல. அப்படி குரல் கொடுத்தாலும் அந்த குரலில் உறுதியாக யாரும் இருப்பதும் இல்லை. அப்ப இந்த வரலாற்று நிகழ்வு எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு அனாதையாக்கப்பட்ட சமுதாயமாக இந்த தேசத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு எறும்புக்கு இருக்கிற அறிவும் சிந்தனையும் செயலும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கணும். தன் சமுதாயத்தின் மீது கவலை கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களை பொறுத்து சொல்லுகிற பொழுது உயர்ந்த சொற்களா பயன்படுத்தினாங்க. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் ஆவான் அப்படின்னாங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் ஆவான் அப்படின்னாங்க. தன் சகோதரனை பற்றி புறம் பேசுகிறவன் யார்? தன் சகோதரனை பற்றி அவதூறு சொல்லுகிறவன் யார்? தன் சகோதரனை பற்றி குறை சொல்லுகிறவன் யார்? ஒரு முஸ்லீமா தான் இருக்கிறான். நம்ம பெருசா ரொம்ப என்னன்னா ஒவ்வொருத்தருமே வியாகுலப்பட்டுக்கிறோம், ஒவ்வொருத்தருமே கவலைப்பட்டுக்கிறோம். நமக்குள்ள ஒற்றுமை இல்லை ஜி, நமக்குள்ள ஒற்றுமை இல்லை ஜி. ஒற்றுமைனா என்ன? நிறைய பேர் சொல்றாங்க நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, நமக்குள்ள ஒற்றுமை. ஒற்றுமைனா என்ன? உன் சகோதரனை குறை சொல்லாமல் இருப்பதற்கு பேர் தான் ஒற்றுமை. உன் சகோதரனை பற்றி அவதூறு சொல்லாமல் இருப்பதற்கு பேர் தான் ஒற்றுமை. என் கூட பிறந்த என் தம்பியை பற்றி மூன்றாவது ஒரு மனிதன் வந்து பேசுகிறான். நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா? கேட்டுக்கிட்டு இருப்பேனா? உடனே பதில் சொல்ல யா இவங்க என் தம்பியை பத்தி பேசுற வச்சுக்கிட கூடாது, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை சொல்லுவோம்ல. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பற்றி குறை சொல்லுகிற பொழுது, அவதூறு சொல்லுகிற பொழுது, புறம் பேசுகிற பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறோம்ல. இங்க எங்க இருக்கு ஒற்றுமை? ஒருவனை பற்றி இன்னொருவனிடத்தில் நல்ல விஷயங்களை சொல்லு, தப்பு கிடையாது. இருவர்களுக்கு மத்தியில பிரச்சனை ஏற்பட்டால் பொய் சொல்லி சேர்த்து வை, தப்பு கிடையாது. பிரிக்கிற வேலையை பார்க்காத. பிரிக்கிற வேலை எங்க ஏற்படும்? குறை சொல்லும் போது வரும். மன்னிக்கிற மனப்பக்குவம் எப்பொழுது இருக்கிறதோ அப்பொழுதுதான் குறை சொல்ற பழக்கம் நம்மகிட்ட இருந்து எல்லாம் போகுங்க. நம்ம என்ன கவலை கவலைப்படுறது இல்லை, அவனை பத்தி தானே சொல்றோம், எப்படியும் போறான் நமக்கு என்ன? இவனை பத்தி தானே பேசுறோம், எப்படி போறான் நமக்கு என்ன? இது என்ன முஸ்லிம்களுடைய ஒரு பழக்கம். ஆனா மனசுக்குள்ள ஒவ்வொருத்தரும் தனித்தனியா ஒரு நிருபர் வந்து பேட்டி கட்டான்னு வைங்க, ஏன் நீங்க இந்தியால எப்படி இருக்கீங்க, நீங்க ஏன் இப்படி தமிழ்நாட்டுல எப்படி இருக்கீங்க? ஆஹ் நாங்க வந்து ஒற்றுமை இல்லாம இருக்கோம், நாங்க ஒற்றுமை இல்லாம இருக்கோம், எங்க தலைவர்கள் எல்லாம் சரியில்லை, எங்களை வழி நடத்துறவங்க சரியில்லை, இப்படி புலம்பி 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 செத்துக்கிட்டு கிடக்கிறோம்.
ஒருவன் தன்னை பற்றி முதலில் கவலைப்படு, நான் எப்படி இருக்கிறேன். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு ஒரு அழகான முன்மாதிரி இருக்கு. என் தூதரின் வழியில் நான் இருக்கிறேனா? என் தூதர் சொன்ன பிரகாரம் நான் இருக்கிறேனா? ஒற்றுமை தன்னால வரும்ல. ஒற்றுமையான கடையில போய் கிலோ கணக்குல வாங்க முடியும்? தன்னை பற்றி ஒரு முஸ்லிமுக்கு கவலை இல்லை, எப்படியாவது இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கிற நினைக்கிற சிந்தனை இருக்கே தவிர இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற சிந்தனை இல்லை. அதனாலதான் இப்படி இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல என்ன சொன்னான்? நீங்க எல்லா மனுஷத்தையும் முன்மாதிரி இருக்குன்னு சொன்னானா? இல்ல இல்ல, என் தூதரிடத்தில் தான் முன்மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா. அப்போ ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாவான் அப்படின்னா, நம்பிக்கை கொண்ட ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை முதலில் சகோதரனாக பார்க்கிற சிந்தனை நமக்கு வேணும். எறும்பு பார்த்துச்சுல, ஒரு எறும்பு புத்துல ஒரு எறும்பு இருக்குமா, ரெண்டு எறும்பு இருக்குமா? லட்சக்கணக்கில் இருக்கும்ல. அந்த எறும்பு எப்படி கண்டுபிடித்தது அப்படின்னு இன்னைக்கு ஆய்வு செய்கிறான். குர்ஆன்ல அந்த வசனத்தை படிச்சுட்டு சுலைமானும் அவருடைய படையும் வருகிற பொழுது சிற்று எறும்புக்கு எப்படி தெரிந்தது ஆய்வு செய்கிறான். குதிரை படையினுடைய அதிர்வு, பூமி அதிர்கிற பொழுது அந்த எறும்புக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவித்து கொடுக்கிறான். அந்த அதிர்வுகளில் அது கண்டுபிடிக்கிற தன்மை அதுக்கு இருக்கிறது. அப்படிங்கிற எறும்பின் ஆற்றல்களை பற்றி ஒரு பெரிய புத்தகமே போட்டு வச்சிருக்கிறான். ஒரு சாதாரண மனுஷன் ஒரு பெரிய ஒரு வனாந்தர இடம், ஒண்ணுமே கிடையாது. இந்த இடம் எப்படி இப்படி கிடக்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு ஒரு பாலைவன பூமி மாதிரி இருந்திருக்கு. அவன் என்ன பண்ணான்னா கொஞ்சம் எறும்புகளை புடிச்சு கொண்டு போய் அந்த இடத்துல விட்டான். விட்டா எறும்புகளை விட உடனே அது பூமியை தோண்டி தோண்டி புற்றுகளை அமைக்க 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 அந்த வானம் பார்த்த பூமி மாதிரி இருக்கிற அந்த நிலப்பரப்பு அப்படியே பொலிவாக பொது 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 அப்படி மாறி அதில் விதைகளை அவன் விதைக்கும் போது பார்த்தா ஒரு பெரிய காடுகளே உருவாக்கி விட்டான். வரலாறு நம்ம படிக்கணும். எறும்புக்கு இறைவன் எவ்வளவு பெரிய ஆற்றல் அறிவை கொடுத்திருக்கான், அதை அறிவியல் பூர்வமா கண்டுபிடிச்சு நீங்க சொல்றான் அப்படின்னா அது ஒரு எறும்புக்காகவா அறிவிப்பு செஞ்சுச்சு? தன்னுடைய மொத்த சமுதாயத்தையும் காப்பதற்காக அறிவிப்பு செஞ்சுச்சு. அப்ப நாம எதை நோக்கி பயணிக்கிறோம், எதை நோக்கி கவலை கொள்ளுகிறோம்? நம்முடைய சந்ததிகள் மீது கவலை இருக்கிறதா? நம்முடைய பிள்ளைகள் மீது கவலை இருக்கிறதா? பார்க்கணும். அதுவும் அவன் அவன் இஷ்டத்துக்கு வளர்ந்துருவான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவன் என்ன செஞ்சிருவான், அவன் வருவாயா, அவன் போவாயா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு வரமுறை. வளர்ப்பது என்பது அதுவா வளர்வது அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உருவாக்குவதற்கு தான் வளர்ப்பு. அதனாலதான் பெற்றவங்களை பார்த்து கேட்கறாங்க, என்ன புள்ள வளர்த்துருக்க அப்படின்னு. பிள்ளைய என்ன நைட் நைட் அவன் பிடிச்சி தூங்கும்போது இப்படி இழுத்து இழுத்து வளர்த்துக்கிட்டே இருக்கிற? அப்படி கிடையாது.
வளர்க்கிறதுன்னா எப்படி? ஒழுக்கத்துடன் கூடிய ஒரு வளர்ப்பை உருவாக்குவதற்கு தான் வளர்ப்பு. அப்ப நாம நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம் என்பதுல கவலை கொள்ளணும். நம்முடைய மனைவியை எப்படி பேணி பாதுகாக்கிறோம் அதுல கவலை கொள்ளணும். தன்னுடைய சமுதாயத்தை எப்படி நாம் பார்க்கிறோம் அதுல கவலை கொள்ளணும். அப்ப நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்யும் போது மனிதர்களுக்காகவும் முஸ்லிம்களுக்காகவும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் கவலைப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னா அதுல நமக்கு முன்மாதிரி இருக்கு. நாம கவலைப்படணும்ல. நம்ம சமுதாயம் தான் இன்னைக்கு நமக்கு தெரியுமே, அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிற ஒரு சமுதாயம் அப்படின்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் ஒருத்தர் பேசுவார் மேடையில, இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம். இன்னைக்கு உசுரோடு இருக்கார் அந்த சகோதரர், இன்னைக்கும் அவர் களத்துலதான் இருக்கிறார். சொல்லுவார், இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம் அப்படிம்பார். உம்முன்னா புடிச்சு என்ன செய்வான், ஜெயிலுக்குள்ள போட்டுருவான், உம்முன்னா புடிச்சு காட்டுக்குள்ள விட்டுருவான் அப்படின்னு அவர் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசினார். எங்களுக்கு அரசியல் அதிகாரத்துல கல்வியில இடஒதுக்கீடு கொடுக்கலாம்னா சிறைச்சாலையில் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து வைத்திருக்கிறார்கள் என்று அவர் பேசினார். ஆனா அந்த நிகழ்வு இன்னைக்கு என்ன ஆயிருக்கு, ரொம்ப மோசமாயிருக்கு. நினைச்ச நேரம் எப்பவெல்லாம் அரசுக்கு கோபம் வருகிறதோ அப்பெல்லாம் அமலாக்கத்துறை உள்ளே வருது. எப்பெல்லாம் அரசுக்கு கோபம் வருகிறதோ என்ஐஏ களத்துல இறங்குகிறது. யாரை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, எப்படி அரசு பண்ணு ஜெயில் போடுறோம். கடந்த வருஷம் பார்த்தோம், ஆயிரத்தி ஐநூறு பேர் சிறைச்சாலை வந்துட்டாங்களா? வரல. ஆயிரத்தி ஐநூறு பேரை கைது செஞ்சு என்ஐஏ உள்ள தள்ளினார்கள். ஊப்பா சட்டத்துல போட்டாங்க இந்தியாவில. வந்துட்டாங்களா வெளியே? வரல, யாரும் உள்ளதான் இருக்காங்க. வந்தாங்க திரும்ப போயிட்டாங்க, வந்தாங்க திரும்ப போயிட்டாங்க. எவ்வளவு ஒரு கடுமையான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய சமுதாயத்தின் பெரும் கவலை கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த ஒரு மூன்று நான்கு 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 நாட்களுக்கு முன்பாக சமூக வலைதளத்துல ஒரு பெரிய செய்தியை எல்லாரும் பார்த்திருப்போம். ஒரு நான்கு சிறுவர்கள் சேர்ந்து பிழைப்பு தேடி புலம்பெயர்ந்து வந்த ஒரு வடநாட்டுக்காரரை ரயிலில் வச்சு குத்துற மாதிரி வெட்டுற மாதிரி ஆக்ஷன் பண்ணி அவரை இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல வச்சு வெட்டுனது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அந்த வீடியோ காட்சிகள் ரீல்ஸா வெளியில வந்தவுடனே சமூக வலைதளத்துல பெரிதும் பரப்பப்பட்டு நிறைய பேர் நெஞ்சமெல்லாம் பதமதைக்குது, பார்க்க முடியல, சகிக்க முடியல, அன்னைக்கு ராத்திரியே நான் தூங்கலை இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவை பத்தி பேசும்போது அன்னைக்கு இரவெல்லாம் நான் தூங்கலை, சாப்பிட கூட எனக்கு மனசு வரல அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய தலைவர்கள் முதற்கொண்டு சாமானிய மக்கள் வரைக்கும் பேசினாங்க. அந்த சம்பவம் காரணம் என்னன்னா, அவங்க பசங்க, பதினெட்டு வயசு கூட ஆகாத சின்ன பசங்க. இப்ப இதெல்லாம் அவங்க பேசும்போது அவங்களுடைய பார்வையெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. எனக்கு கோபம் தான் வந்துச்சு. அதுல இந்த பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் பேட்டி கொடுக்கும்போது ரொம்ப கோபம் வந்துச்சு. என்ன கோபம் வந்துச்சுன்னா, நேற்று தான் மூணு நாளைக்கு முன்னாடி தான் தமிழ்நாட்டில் முத முத ஒரு கொலை நடந்திருக்க மாதிரியும், அந்த கொலைக்கு அப்புறம் தான் கொலைனா என்னன்னு தமிழ்நாட்டில் எல்லா தலைவர்களும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும், அந்த நாலு பேர் கொலை செய்யறதுக்கு முன்னாடி சிறுவர்கள் சீர்திருத்த சிறைச்சாலை அப்படின்னு ஒண்ணு தமிழ்நாட்டிலே இல்லாத மாதிரியும், இந்த நாலு பேருக்காக புதுசா ஒண்ணு கட்டின மாதிரியும், எல்லா பேரும் மண்பானையை உடைச்சவனும் ஐயோ ஐயோங்கிறான், தண்ணி கூடத்தை உடைச்சவனும் ஐயோ ஐயோங்கிறான். பெரிய பெரிய அதிகார பொறுப்புல இருக்கிறவன்னா கத்துறான், கதறான். எவனாவது பிரச்சனைகளுடைய ஆணி வேரை கண்டுபிடித்து அதை தீர்க்கணும்னு சொல்லி எவனுமே பேசாத. எல்லா பேரும் என்ன செஞ்சான், பார்க்க சகிக்கல, பார்க்க பிடிக்கல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, அவனை தூக்குல போடுங்க, அவனை என்கவுண்டர்ல போடுங்க, அவனை சுட்டு கொள்ளுங்க, அடிச்சு கொள்ளுங்க, இப்படியே பேசுங்க. பிரச்சனை என்ன? சட்டம் சரியில்லை, சட்டம் சரியில்லை. சட்டத்தில் திருத்தம் இருக்குதா? சிறைச்சாலை, சிறுவர் சீர்திருத்த சிறைச்சாலை சொல்லி நேத்தா புதுசா திறந்தேன், சுதந்திர காலத்திலிருந்து அதை வச்சிருக்கான். நம்ம ஊர்லயே இருந்துச்சு மைனர் ஜெயில்னு ஒண்ணு, இங்க இருந்துச்சு, இப்ப எங்க இருக்குன்னு தெரியல. மைனர் ஜெயில்னு ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் மைனர் ஜெயில், மைனர் ஜெயில் பக்கத்துல அப்படின்னு அடையாளம் சொல்லுவாங்க. மைனர்னா என்னது? அப்படி சுத்திக்கிட்டு இருக்கிற மைனர் கிடையாது. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற பூரா மைனர். அந்த மைனரை கொண்டு திருத்துறதுக்கான சீர்திருத்த சிறைச்சாலை மைனர் ஜெயிலுமா. அது இன்னைக்கு நேத்தா இருக்கு, ரொம்ப காலமா இருக்கு, ரொம்ப பேர் அதுல அடைச்சி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். அந்த மைனர்கள்லாம் தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான் உலகத்துல. சட்டத்தில் திருத்தம் இல்லாமல், சட்டம் கடுமையாக்கப்படாமல் சமூகத்தை எப்படி ஒழுங்குற சீரமைக்க முடியும்? இதை எவனாவது உலகத்துல பேசினானா? எவனுமே பேசல. பெரிய பெரிய அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கான், பெரிய பெரிய தலைவனா இருக்கிறா, எல்லா பேரும் நெஞ்சு பொறுக்கலை, நெஞ்சு பொறுக்கலை என்ன சொல்லிட்டே இருக்கான். நெஞ்சு பொறுக்காம போனதுக்கு காரணம் என்ன? மதுவும் போதை வஸ்துக்களும் சமூகத்தில் இளைஞர்களுக்கு மத்தியில் பெருகி ஓடுது.
கஞ்சா அதை குடித்து கிறுக்கு பிடிச்சி திரியிறான். அதை தடுப்பதற்கான வழி என்ன? கொலைகள் செய்வதற்கான தண்டனை என்ன? கொலை செஞ்சுட்டு ஈஸியா மூணு மாசத்துல ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்துடுறான். அவன் கொலை செஞ்சான்னு சொல்லி பார்த்தால் எவனாவது சாட்சி சொல்ல போக முடியுதா? சாட்சி சொல்றவனையும் கொன்றுவேன்னு சொல்றான். அடுத்து ஒரு வருஷத்துல வழக்கே முடிஞ்சது, விடுதலையாகி வெளி வந்துடுறான். அப்ப செத்தவனுடைய கதி என்ன? நீதி இங்கு பரிபாலனம் செய்யப்படுகிறதா? சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படாமல் சமூகத்தை எப்படி சீரமைக்க முடியும்? பாலடைஞ்சு போன ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு பதினெட்டு வயசு கீழே ஒருத்தர் கொலை பண்ணானா அவனை கொண்டு மைனர் ஜெயில போடு அப்படின்னா பதினெட்டு வயசு மாதிரி அன்னைக்கு இருக்கிறான் எல்லாரும். பதிமூணு வயசு பதினாலு வயசுல அவன் பாட்டு என்ன செய்யறான்? கல்யாணம் முடிச்சுட்டு ஓடிடுறான். யாரையாவது இழுத்துட்டு ஓடிடுறான். இப்ப சட்டத்துல இங்க திருத்தம் இல்லைன்னா என்ன ஆகும்? பயம் இருக்கா எவனுக்காவது இங்க உலகத்துல? எல்லா பேரும் என்ன காட்டுறான்? பதினெட்டு வயசு கீழே இருக்கவனை வச்சு சம்பவம் பண்ணோம்னா அவன் ஜெயில போயிட்டு வெளியே வந்துடும், பிரச்சனையே இருக்காது சொல்லி வைக்கிறான், கத்து கொடுக்குறான். அப்ப எல்லா பேரும் உணர்ச்சி வசப்பட்டு பத பதச்சு நடு நடுங்கி, இன்னைக்கு தான் முத முத ஒரு கொலை நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடியும் நடக்கல, இதுக்கு பின்னாடியும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி. இந்த பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் அதிகாரத்துல இருக்கிறவங்க, அமைப்புல இருக்கிறவங்க பேப்பர் பாப்பானா பார்க்க மாட்டானான்னு தெரியல. டெய்லி இவனுங்கெல்லாம் ஒரு தினத்தந்தி பத்திரிகையாவது வாங்கி படிக்கணும். தினத்தந்தியில பக்கத்துக்கு ஒரு கொலை இருக்கு, பகுதிக்கு ஒரு கொலை இருக்கு. புருஷன் பொண்டாட்டி தலையில கள்ள தூக்கி போட்டா, பொண்டாட்டி கணவன் தலையில கள்ள தூக்கி போட்டா, ரெண்டு பேரையும் கொண்டுட்டு பிள்ளைங்க ஓடி போயிருச்சு, காசுக்காக பிள்ளைய கொண்டு பீரோ கொலை வச்சா, பிள்ளைய கொண்டு பிரிட்ஜில் வச்சு தூக்கி குப்பை தொட்டியில போட்டா, எத்தனை செய்தி. கொலைகள் பெருகுவது என்பது கியாமத் நாளின் அடையாளம். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடையாளத்தின் நிகழ்வா உலகத்துல நடந்துகிட்டு இருக்கிறது. ஆனா இதை திருத்தணும் நினைக்கிற எவனாவது இந்த கொலை நடக்க கூடாது என்பதற்காக புதிய சட்டத்தை வடிவமைக்கணும்னு முடிவு பண்ணானா, குழந்தைகள் எல்லாம் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள், போக்சோ அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன பாலியல் குற்றம் நடக்காம இருக்குதா? பச்சை குழந்தையை கற்பழிக்காம இருக்கானா? பெண்களை தூக்கிட்டு போகாம இருக்கிறானா? எல்லாம் நடக்கதான் செய்யுது. போடுகிற சட்டங்கள் எல்லாம் பலவீனமாக இருந்தா குற்றங்கள் குறைக்கவே முடியாது. சட்டம் என்பது அப்படி நடுங்கணும், ஒவ்வொருத்தரும் பயப்படணும். தப்பு செஞ்சவனுடைய ஈரக்குலை ஒரு ஆட்டு ஆட்டம், அப்பதான் குற்றம் குறையும். சும்மா சமூக வலைதளத்துல எல்லாரும் பார்த்துட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு பத பதைக்குது, நெஞ்ச படபடக்குது அப்படின்னா எவன் போராடுனா?
பார்க்க சகிக்க முடியாத ஒரு காட்சி தமிழ்நாட்டில் நிகழ்ந்துருச்சு. வன்மையா கண்டிக்கிறேன், வன்மையா கண்டிக்கிறேன். அந்த வார்த்தையை அழுதுரும் போல தெரியுது. வன்மையா கண்டிக்கிறேங்கிற வார்த்தை. கண்டனத்தை தெரிவிக்கிறேன். யாருக்கு, எவருக்கு? நான் இருக்கேன்னு காட்டுறதுக்கு ஒரு கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன், அவ்வளவுதான். என் கட்சி இருக்கு என்று தெரிவதற்காக நான் ஒரு வன்மையா கண்டிக்கிறேன், அவ்வளவுதான். குற்றம் குறையிற கண்டியா? அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அடுத்த நாள் பத்திரிகையை வாங்கி பாருங்க, எத்தனை சம்பவம் நடந்திருக்குன்னு. எல்லாமே ஒரு ஏமாற்று உலகத்துல. மனிதன் சமூக பொறுப்போடு யாரும் நடக்கிறது இல்லை, சமூகத்தின் மீது கவலை கொள்வதில்லை, மனிதன் மனிதன் மீது அக்கறை கொள்வதில்லை. இது இஸ்லாம் நமக்கு காட்டி தரவும் இல்லை. அப்ப இஸ்லாமியர்களாக இருக்கிற நாம் ரொம்ப பொறுப்போடும் கவலையோடும் செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற தீய காரியங்களில் நம்மை காத்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற செய்ய வேண்டும். அடுத்து ஒரு அறிவிப்பு என்னன்னு கேட்டா, நம்ம மருத்துவ உதவிக்காக ரெண்டு மனு ஜமாத்துக்கு வந்திருக்கு. வெளியில துண்டு ஏந்தி நிற்பாங்க, தாராளமாக பொருளாதார உதவி செய்யுங்க. அதே மாதிரி இந்த ஏழைகளுக்கு உணவளிக்கும் திட்டம் அப்படிங்கிற நம்ம ஒரு அறிவிப்பு செஞ்சோம் ஒரு கடந்த வாரத்துக்கு முந்தைய வாரம். அல்லாஹ்வுடைய கிருபையில தினந்தோறும் இரவு உணவு ஒரு பதினைந்து நபர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதனுடைய பொருளாதாரம் கொஞ்சம் நெருக்கடியில் இருக்கு. அதுக்காகவும் என்ன செய்யுங்க, உதவி செய்யக்கூடிய சகோதரர்கள் தாராளமாக செய்யுமாறு கேட்டு நிறைவு செய்கிறேன். வாகிருதமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.